அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரக்கூடிய நாட்கள் கும்பராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றம் ஏற்படும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூரியன் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. காசிக்கு போறேன் ஆள விடு, இனியாவது என்ன வாழ விடு என்ற மனநிலையில் இருப்பீங்க. குடும்பத்தில் உறவினர்களால் குழப்பம் உண்டாகும். கவனமாக நடந்து கொள்ளுங்கள். சந்திரன் நன்மையும் தீமையும் கலந்து கொடுப்பார். வியாபாரம் சீராக நடக்கும். நடைபாதை வியாபாரிகள் ஓரளவுக்கு லாபம் சம்பாதிப்பாங்க. செவ்வாய் ஐந்தாம் இடத்துல இருக்காரு. நீண்ட காலமாக ஆசைப்பட்டு கார் வாங்குவீங்க. வீட்டை புதுப்பிக்கின்ற வகையில் அதிக செலவுகள் ஏற்படும். வீடு மனை வாங்கி பத்திரப்பதிவு செய்வீங்க. புதன் எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். புத்திசாலித்தனமாக எந்த முடிவையும் நீங்க எடுப்பீங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களின் திறமைகளை நீங்க வெளிப்படுத்துவாங்க. மேலதிகாரிகளின் பாராட்டு ஊக்கத்தொகை உங்களுக்கு கொடுக்கும். குரு நான்காம் இடத்துல இருக்காரு. தொழில் படும் வேகமாக முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அறிமுகம் இல்லாத பெண்ணிடம் அதிகம் நெருக்கம் கொள்ளாதிருப்பது நல்லது. நீங்கள் பந்தாவுக்காக செலவு செய்து கடன் தொல்லையில மாட்டிக்கொள்ளாதீங்க. சனி ராசியில இருக்காரு. வாகனங்கள் நிறுத்தும் போது பூட்டி விட்டு செல்லுங்கள். கண்ட இடத்துல நீங்க சாப்பிடாதீங்க. வயிறு கோளாறு உண்டாகலாம். ராகு இரண்டாம் வீட்டுல இருக்காரு. பொருள் வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. கேது எட்டாம் இடத்துல இருக்காரு. சண்டை சச்சரவுகளால் மன நிம்மதி குறையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக கும்பராசியில பிறந்தவர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் மிக ஒரு சிறப்பான நாட்களாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் உங்களுடைய வாழ்க்கையில அற்புதமான ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விநாயக வழிபாடு மேற்கொள்வது உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொண்டு சேர்க்கக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. பொதுவாக கும்பராசியில அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதயம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அடங்கியிருக்கு. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். நல்ல பணியாளர்களின் நட்பு அன்பும் உங்களுக்கு கிடைக்கும். மனதில் தெய்வ பக்தி மேலிடும். மனதில் நினைத்ததை நினைத்தபடியே சாதிக்கும் திறன் அதிகரிக்கும். நல்ல ஆரோக்கியம் ஏற்படும். அழகான எழில் நிறைந்த வீடு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். தாயின் ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. சிலருக்கு குடும்ப வாழ்க்கையில குழப்பம் வரலாம். கடன் கொடுத்தவர்கள் கண்டிப்புடன் நடந்து கொள்வாங்க. தொழிலில் ஏற்படும் லாபம் மூலம் உங்களுக்கு பண வருவாய் அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. வியாபாரிகள் எதிர்ப்புகளின்படி வங்கி கடன்களை சிரமமின்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு உறவினர்களின் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சி உண்டாகக்கூடியதாக இருக்கு. சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் உங்களுக்கு இனிய ஒரு வாரம். புண்ணிய திருத்தல யாத்திரைகள் செல்வதால் மகிழ்ச்சியும் மன அமைதியும் ஏற்படும். சீரான பொருளாதார உயர்வினால் எப்பொழுதுமே மனதில் மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாக இருக்கு. பொன் பொருள் ஆபரணங்கள் ஆகியவை விதவிதமாக கிடைக்கும். குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசைகள் விருப்பங்கள் நிறைவேறுவதால் உங்களுக்கு குதூகூலமாக இருக்கக்கூடியதாக இருக்கு. அனுபவ பூர்வமாக அறிவுத்திறன் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைஞ்சிருக்கு. பூமி வீடு லாபம் உங்களுக்கு ஏற்படலாம். சிலருக்கு வீண் விரயங்கள் ஏற்படலாம். மனைவியின் பணிவிடை மகிழ்ச்சி தரும் வகையில இருக்கு. மதிப்பு கௌரவம் உயரும். சோம்பேறித்தனம் அதிகரிக்கும். பெண்களுக்கு ஆன்மீகத்துல ஈடுபாடு ஏற்பட்டு அதன் காரணமாக குடும்ப முன்னேற்றம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த வாரம் மிகுந்த உற்சாகத்துடன் பக்தி மார்க்கத்துல ஈடுபடுவீங்க. பல வகையான உயர்ந்த வாகன வசதிகள் அமையும். சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலம் உங்களுக்கு பூரண சுகம் கிடைக்கக்கூடியதாக இருக்கு. கடின உழைப்பால் நீங்கள் பெறும் வெற்றிகளால் அவரின் பாராட்ட பெறக்கூடியதாக இருக்கு. மங்கையரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் ஏற்படும். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீடு திட்டங்களுக்கு நீங்க சேமிக்க முயற்சிப்படுவீங்க. நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவினர்களின் வரவு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும் வகையில இருக்கு. பணிபுரியும் பெண்களுக்கு தற்போது இருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலை போகும் வாய்ப்புகள் உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை சூரியன் மற்றும் செவ்வாய் போன்ற வெப்பமான இயற்கை கிரகங்கள் ஐந்தாம் வீட்டை பார்ப்பதால இந்த ஆண்டின் ஆரம்பம் உங்களுக்கு மிகப்பெரிய பலவீனமாக இருக்கு. அன்பு உறவினர்கள் தங்களுக்கு சண்டை சச்சரவுகள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. இதனால் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொன்னான காலகட்டமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பொதுவாக கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் மட்டுமல்ல, உங்கள் தொழில் மற்றும் தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும், கடன் பிரச்சனைகள் தீரும் அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் முருகப்பெருமானை வழிபட்டு வாருங்கள், கட்டாயம் உங்களுக்கு முருகனின் அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திருச்செந்தூருக்கு சென்று திங்கட்கிழமை நாட்களில் திருச்செந்தூர் முருகனை வழிபட்டு வாருங்கள். மிகப்பெரிய ஒரு வாய்ப்புகள் காத்திருக்கு. தொழில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓம் சரவணபவம் எனும் மந்திரத்தை உச்சரிப்பதால மிகப்பெரிய ஒரு காலம் உங்களுக்கு காத்திருக்கு அப்படின்னே சொல்லப்படுது. கும்பராசிக்காரர்களை பொறுத்தவரை ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளதே கும்பம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்பது தெரியும். இந்த ராசியில பிறந்தவர்கள் நீங்கள் உங்கள் மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீங்க. தொடர்ந்து பத்து நிமிடம் பேசிய பிறகுதான் உங்கள் மனதில் இருப்பதை பிறர் அறிய முடியும். அவர்களிடம் பல திறமைகள் இருந்தாலும் சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் இருந்தால் மட்டுமே.
உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும். உங்களுடைய பிள்ளைகளால் உங்கள் அந்தஸ்து உயரும். ஐந்தாம் இடத்திற்கு உரிய புதனே உங்களின் எட்டாம் இடமான கன்னிக்கு அதிபதி என்பதால் உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. ஜீவனஸ்தானமான பத்தாம் இடம் விருச்சகம். இதன் அதிபதி செவ்வாய். ஜோதிடம், மாந்திரிகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியில எல்லா சக்திகளும் நிறைந்த ஆலயத்திற்கு செல்லும் போது இன்னும் பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும். கும்பம் ஈசனின் திருவிளையாடல் மகா கும்ப குளத்துல அபுதமாக கொட்டியது. ஈசன் அந்த குளத்தில் திருமண்ணில் தனது அருள் நீரை பொழிந்து பிசைந்து லிங்க உருவம் செஞ்சிருக்காரு. அந்த ஆதி லிங்கத்தில் உள்ள பரமசிவன் பெருஞ்சோதி வடிவமாக உட்புகுந்திருக்காரு. கும்பம் கும்பேஸ்வரரார் ஆனது. பிரம்ம சிருஷ்டிக்கு முற்பட்டதால் ஆதி கும்பேஸ்வரர் எனவும் இன்னும் பல்வேறு திருநாமங்களுடன் பல காலகட்டத்தில் அழைக்கப்பட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். கும்பராசியை சேர்ந்தவர்கள் புராணத்தை புரிந்து கொண்டு ஈசனை தரிசித்து வந்தீங்கன்னா போதும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரும் அப்படின்னு சொல்லப்படுது. சிவபெருமான முழு மனதோடு வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு சங்கடமாக இருந்தால் கூட அவர்கள் உண்மையை மட்டுமே பேச விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனால் மற்றவர்களை வேண்டுமென்றோ காயப்படுத்த நினைக்க மாட்டீங்க. அது மட்டும் இல்லாமல் தங்கள் அக்கறை காட்டும் மனிதர்களும் உண்மையாக இருப்புவதை விரும்பக்கூடியவர்கள். முழுமையான உண்மையான காதலை நீங்க தேடும்போது கும்பராசிக்காரர்களை கண்டறிவீங்க. இந்த அற்புதமான மனிதர்கள் முதலில் இயல்பான வெக்கப்படும் தன்மை கொண்டவர்கள். இந்த இயல்பு அவர்களிடம் நீங்கள் பேசுவதை தடை செய்யாது. ஏனென்றால் அவர்கள் எளிமையாக அணுகக்கூடியவர்கள். மற்ற எல்லா நேரத்தையும் விட உண்மையாக இருக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. கும்பராசிக்காரர்கள் சிறந்த பேச்சாளர்கள். இவர்கள் எதை பற்றி பேசினாலும் மிகவும் உணர்ச்சிகரமாகவும் தீர்க்கமாகவும் தினசரி வாழ்க்கையில இருந்து கவனத்தை திசை திரும்பும் விதமாகவும் பேசுவாங்க. இவர்கள் சிறந்த படைப்பாற்றல் உள்ளவர்களாக தவிர திறன் மிகுந்த கற்பனையாளர்களாக இருப்பாங்க. தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்துவதில் இவர்கள் சிரமப்படுவாங்க. பரஸ்பர நம்பிக்கையுடனும் பாதுகாப்பையும் உணரும் வேளையில தங்களது காதலை வெளிப்படுத்த கச்சிதமான நேரம் என கும்பராசிக்காரர்கள் கருதக்கூடியவர்கள். கும்பராசிக்காரர்களை காதலிப்பதற்கு ஏழு காரணங்கள் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஆழ்நிலையில் புதிரான ஆளுமை. கும்பராசிக்காரர்கள் பரந்த இதயத்தையும் பெருந்தன்மையும் கொண்டவர்கள். எப்பொழுதும் உதவி செய்ய நினைக்கிறீர்களோ அப்பொழுது அவர்களது சேவை மனப்பான்கு உங்களை தன்னார்வலர்களாகவும் சேவைக்காக நன்கொடை அளிக்கும். கும்பராசிக்காரர்கள் நடப்பு விஷயங்களை சரியாக தெரிந்து வைத்திருக்கக்கூடியவர்கள்.
மேலும் பார்வையில் படும் எவருக்கும் உதவி செய்யக்கூடியவர்கள்.
வல்லமை இல்லை என வெளிப்படையாக தெரிந்தாலும் உலக சிறப்பாக மாற்ற வேண்டும் என நினைக்கக்கூடியவர்கள். ஆர்வமும் புத்திசாலித்தனமும் சமமான அளவுக்கு இருக்கும். ஆர்வமுள்ள எதை பற்றியும் முடியவற்று தொடர்பாக கும்பராசிக்காரர்கள் கேள்விகளை எழுப்புவாங்க. புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வது இவர்கள் நேசிப்பாங்க. இவர்களது உள்ளார்ந்த அறிவை கொண்டு உலக வேறு விதமாக காணக்கூடியவர்கள்.
இவர்களது எதிர்மறையாக ஆச்சரியப்படுத்தும் வகையில் குழுவில் தலைமை பண்பு சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கும்பராசிக்காரர்கள் இசையுடனான தொடர்பில் மற்ற எவரும் உணராத ஒன்றை விரும்பக்கூடியவர்கள். ஆன்மாவை வருடும் சந்தர்ப்பத்தில் ஆழ்ந்த காதல் கொண்டவர்கள். கும்பராசிக்காரர்கள் நீங்கள் நெருங்கிய தொடர்பையை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்னால் இசையை உபயோகித்து உங்களது வாய்ப்பை நீங்கள் அதிகப்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.